ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் நகரத்தில் நிகழ்ந்த ஒன்றாகும். விருதாச்சலத்தை சேர்ந்தவர் 50 வயதான கலியமூர்த்தி. அந்த பகுதியில் சில தொழில்களை செய்து பெரும் பணக்காரராக இருந்தார். அவருக்கு மனைவியும் 3 மகள்களும் இருந்தாங்க. 3 மகள்களுமே கல்லூரி படிப்பை முடித்திருந்தாங்க. இதில் மூத்த மகள் ரத்னாவுக்கு கல்யாணம் செய்யலாம்னு நினச்சி குடும்பத்துக்கு ஏற்ற வரன்களை தேடிக்கிட்டு இருந்தார். நீண்ட தேடுதலுக்கு பிறகு விழுப்புரத்தை சேர்ந்த ரங்கசாமி என்பவருடைய மகன் பிரபு இவரை பற்றி கேள்விப்பட்டாங்க. பிரபுவுக்கு எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லை, ரொம்ப குடும்ப பொறுப்பு உள்ளவர் அப்படின்னு தகவல் கிடைச்சிது. பிரபுவையே ரத்னாவுக்கு திருமணம் செய்யலாம்னு நினைத்த கலியமூர்த்தி முறைப்படி பிரபு குடும்பத்தாரிடம் கல்யாண பேச்சுவார்த்தையை தொடங்கினார். பிரபுவின் அப்பா ரங்கசாமியும் தொழிலதிபர் தான். அவருக்கும் கலியமூர்த்திக்கும் ஓரளவுக்கு பழக்கமும் இருந்தது ஏற்கனவே. அவங்க 2 பேருமே சம்பந்தி ஆகிறதுல சந்தோஷம் அடைஞ்சாங்க. 2 குடும்பங்களும் பேசி ஒரு நல்ல நாளில் நிச்சயதார்த்தம் நடத்தினாங்க. 2 மாதம் கழித்து திருமணத்தை நடத்தி கொள்ளலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. 2 பக்கமும் இப்போதிலிருந்தே திருமண ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினாங்க. கல்யாண தேதி முடிவான பிறகு மணப்பெண் ரத்னாவும் மணமகன் பிரபுவும் ஃபோன்லேயும் அப்புறம் நேர்லேயும் சந்தித்து பேச ஆரம்பித்தாங்க. எல்லாமே நல்லா போய்கிட்டு இருந்தது. ஆனால் பிரபுவனுடைய பேச்சு, பார்வை, செயல், நடவடிக்கை எல்லாமே ரத்னாவுக்கு கொஞ்சம் சந்தேகத்தை உண்டாக்கிச்சு. அவன் உண்மையை மறைச்சி தங்கிட்ட நல்லவனை மாதிரி நடிக்கிறதா ரத்னாவுக்கு தோன்றிச்சு. அவனிடம் நிறைய தவறான விஷயங்கள் இருப்பதாகவும் ரத்னாவுடைய மனசில் பட்டுது.
அதனால் பிரபுவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க மனசில் ஆழமாக வந்துருச்சு. ஆனாலும் ரத்னா அவசரப்படலை. விழுப்புரம் பகுதியிலிருந்து அவளுடைய கல்லூரி நண்பர்கள் மூலமாக பிரபுவை பற்றி விசாரிக்க சொன்னான். அதை தவிர டிடெக்டிவ் ஏஜென்சி துப்பறியும் நிறுவனம் ஒன்று போய் பிரபுவுடைய ஃபோட்டோவை கொடுத்து அட்ரஸ் கொடுத்து தகவல்களை போய் விசாரிக்க சொன்னான். ரத்னாவுடைய கல்லூரி நண்பர்களும் டிடெக்டிவ் ஏஜென்சினரும் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் பிரபு ஒன்றும் யோக்கியமானவர் இல்லை, தினம் தவறாமல் மது அருந்துவார், ஒரு நாளில் 2 பாக்கெட்டுக்கு மேல் சிகரெட் புகைப்பார், பெண்கள் சகவாசமும் அதிகமாகவே உண்டு அப்படின்ற தகவல்களை ஆதாரங்களோடு கொடுத்தாங்க. இந்த ஆதாரத்தெல்லாம் ரத்னா அவங்க அப்பா கலிமூர்த்திக்கிட்ட கொடுத்தாங்க. இதை பார்த்துட்டு அவரும் அதிர்ச்சி அடைஞ்சார். இப்படிப்பட்ட ஒருத்தன் கூட நான் எப்படிப்பா வாழறது அப்படின்னு ரத்னா கேட்டாங்க. அவங்க கேட்குறது நியாயம்னு தோன்றதுனால கலிமூர்த்தி உடனே திருமண ஏற்பாட்டை நிறுத்திட்டார். இதனால் மணமகன் பிரபுவும் அவன் குடும்பமும் கடும் கோபம் கொண்டாங்க. இது தங்கள் குடும்பத்துக்கு ஏற்பட்ட அவமானமாக நினச்சாங்க. கல்யாண ஏற்பாடு நின்று போன பிறகு கலிமூர்த்தி தன் மகள் ரத்னாவுக்கு வேறு இடங்களில் மாப்பிள்ளை தேட ஆரம்பித்தார். சில மாப்பிள்ளை வீட்டாரும் வீடு தேடி வந்து பெண் கேட்டாங்க. இந்த நிலையில தான் கலிமூர்த்தியினுடைய மகள் ரத்னாவுக்கு சில சம்பவங்கள் நிகழ ஆரம்பிச்சது. ரத்னா ஆரோக்கியமான பெண் தான். அவளுக்கு உடலில் எந்த விதமான குறைபாடோ மனக்குறையோ இல்லை. ஆனால் அவள் திடீர் திடீர்னு மயங்கி விழ ஆரம்பித்தா. மயக்கமாகி 5 நிமிஷம் வரலும் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடப்பா. பிறகு தானாகவே மயக்கம் தெளிஞ்சு நினைவுக்கு வந்துடுவா. திரும்பவும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து அதே மாதிரி மயக்கம் உண்டாகும். இந்த மாதிரி ஒரு நாளில் 10 தடவைக்கு மேலே கீழே விழுந்து மயக்கம் அடைவா. உடனடியாக அவளை மருத்துவமனைக்கு கூட்டின்னு போனாங்க. ஏன்னா இது தினம் தொடர ஆரம்பிச்சிது. மருத்துவமனையில் எல்லா டெஸ்ட்டும் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் உடல் இயக்கத்தில் எந்த குறையும் இல்லை. ஆனால் ரத்னாவுக்கு ஏன் மயக்கம் உண்டாச்சுன்றதுக்கான காரணம் டாக்டர்களுக்கு தெரியல. 3 டாக்டர்கள் ஒருங்கிணைஞ்சு பல்வேறு சோதனைகளை மேற்கொண்ட போதும் அவங்களால ரத்னாவுக்கு ஏன் மயக்கம் வருது அப்படின்றத கண்டுபிடிக்கவே முடியல. சில மாத்திரைகளை கொடுத்து சில நாள் கழித்து வர சொல்லிட்டு போயிட்டாங்க, அனுப்பி வச்சுட்டாங்க. ஒரு வாரம் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா மயக்கம் வர்றது இல்லை. ஆனால் வேறு மாதிரி பிரச்சனை ஆரம்பிச்சிது. பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட ஆரம்பித்தா. எவ்வளோ சாப்பிட்டாலும் பசி அடங்கலை. 4 ஆள் சாப்பாடு ஒரு பெண்ணே சாப்பிடுவா. அந்த சின்ன வயசில் இவ்வளோ சாப்பாடு எங்கே போய் நிற்கிது, எங்கே தங்குதுன்னு யாராலையும் புரிஞ்சிக்க முடியல.
ரத்னாவுக்கு என்னதான் ஆச்சுன்னு பயந்தாங்க. அதிகப்படியான பசின்றதும் ஒரு நாள் மட்டுமே. அடுத்த நாள் பசி இல்லை, வேறு பிரச்சனைகள் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அதாவது தனியாக இருக்கிறதுக்கு பயம், பாத்ரூம் போகிறதுக்கு பயம், குளிக்கிறதுக்கு பயம், இப்படி எல்லாத்துக்கும் பயப்பட ஆரம்பிச்சிட்டா. டாய்லெட் போனால் கூட யாராவது ஒருத்தர் வந்து வாசப்படியில் நிற்கணும், அந்த மாதிரி ஒரு விசித்திரமான பயம் வர ஆரம்பிச்சுது. இது சில தினங்கள் கடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. சிரிப்புன்னா ரத்னாவுடைய குரல் இல்லை, ஒரு ஆண் குரல் வெளிப்பட்டது. கல்யாண சமையல் சாதம் காய்கனிகளும் பிரமாதம் அப்படின்னு பாட்டு வரும், கேட்டிருப்பீங்க மாயா பஜாரில். அதில் வரும் ஹஹா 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 அப்படின்னு அந்த மாதிரி சிரிப்பு, பயங்கரமான வில்லன் சிரிப்பு. சிரிச்சுக்கிட்டே இருந்தான். காலையிலேருந்து இரவு வரையிலும் சிரிச்சுக்கிட்டே இருந்தா. தண்ணி குடிக்கல, சாப்பிட முடியல, இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. நிறுத்திரி, நான் அப்பா அம்மாவெல்லாம் வந்து திட்டுறாங்க. திட்டினாலும் என்னால் முடியலப்பா, எனக்கு தானாகவே வருது, சிரிப்பு வருது அப்படின்னா. இதனால் வந்து ரொம்ப சாப்பிட முடியாமல் மெலிஞ்சு போயிட்டாங்க ரத்னா. சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் வழக்கமாயிடுச்சு. இதனால் வந்து கொஞ்சம் மனம் பாதிச்சிருக்கு அப்படின்னு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நினச்சி அது அப்படியே வெளியில் பரவி பெண் வீட்டுக்காரர், அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரர் யாரும் வராமல் போயிட்டாங்க. இதனால் பயந்து போன கலியமூர்த்தி எங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த தேதியில் நேரில் வந்துட்டார். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறோம். அவரை பார்த்த உடனே சொல்லிட்டார் சித்தர், நீ வந்து ஆசை ஆசையாக வளர்த்த, ஆனால் அவள் துணிச்சல்காரி, அந்த துணிச்சலே அவளுக்கு பாதகத்தை உண்டாக்கிடுச்சு அப்படின்னார். என்னங்க புரியலையே அப்படின்னார். நீ கல்யாணம் செய்யணும்னு நினச்ச, அவளுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு செய்வினை பண்ணப்பட்டிருக்குப்பா, அதை தான் சொல்ல வர்றேன் அப்படின்னார். கலிமூர்த்தி இதை எதிர்பார்க்கல, கொஞ்சம் திடுக்கிட்டு போயிட்டார். ஐயோ, என் மகளுக்கு செய்வினையா, யார் செய்ததுங்கன்னார். யாருன்றதெல்லாம் வேண்டாம், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, விரோதம்தான் அதிகமாகும், நான் சொல்கிற வழிமுறைகள் படி சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி வழிமுறைகளெல்லாம் சொன்னார். சொன்ன உடனே அதுக்கப்புறம் அதெல்லாம் செய்த உடனே மாற்றங்கள் வர ஆரம்பிச்சுது. இப்போ ரத்னா வந்து கல்யாணம் வேறு இடத்துல மணமாகி குடியும் குடித்தனமாக நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, கர்ப்பமாகவும் இருக்காங்க.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.